இந்த காலகட்டத்திலே பாடசாலையிலும் சரி வெளியிலும் சரி இப்பொழுது வாசிக்கும் பழக்கம் மிக குறைந்து கொண்டு வருகின்றது. அதுவும் பொதுவான எமது சஞ்சிகைகள், பழைய கால கதை புத்தகங்கள் எத்தனையோ இருக்கின்றது வாசிக்கிறதுக்கு. இந்த சிறார்களுக்கு எமது வரலாறு கூட தெரியாமல் போகிற ஒரு கட்டம்தான் இப்போ இருக்கின்றது. இந்த வாசிக்கிற ஒரு பழக்கத்தை நாம் எமது சிறார்களுக்கிடையிலே கொண்டு வருவன் ஒரு பெரிய ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலே இந்த சஞ்சிகை வளர்ந்து வருவது மிகவும் பாராட்டுவதற்குரியது. எமது பங்களிப்பையும் நாங்கள் இந்த சஞ்சிகை வளர்வதற்கு நல்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு அவா. இப்போ சிறார்களை பொறுத்தவரையில் ஒரு வீடுகளை பார்த்தால் கூட ஒரு புத்தகம் வாங்கி கொடுப்பது, வாசிக்கிறதுக்குரிய அனுசரணையை கொடுப்பது என்பது பெற்றோர்களிடையேயும் குறைந்து வருகின்றது. ஏனென்று சொன்னால் பெற்றோர்கள் தமது வேலைகள் தமது பணிகள் முடிந்தவுடன் வீட்டில் இருக்கும்போது இப்போ அனைவருமே ஃபோனோடு இருக்கிறார்கள். ஒரு வயசானவர்கள் டிவியோடு இருக்கின்றார்கள், இந்த டெலிட்ராமாக்களோட. அது மிகவும் உண்மையாக சரியான ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையைத்தான் கொண்டு செல்கின்றது. எங்கள் வீட்டில் நாங்கள் டிவி பார்க்குற இல்லை, ஆக ஓம் டிவி மட்டும்தான் நாங்கள் பார்க்குறது, அதுவும் என்னுடைய அம்மாவுக்காக. மற்றும்படி நாங்கள் நாடகம் பார்க்குற பழக்கம் எங்கள் வீட்டில் இல்லை. எனக்கு 2 பிள்ளைகள், இப்போ 2 பேரும் யூனிவர்சிட்டி கொழும்பில். ஆனால் அவர்கள் எப்பொழுதும் நான் என்ற உயர் படிப்புகளுக்காக இந்தியாவுக்கு போகும்போதும் என்னட்ட சொல்லி விடுறது புத்தகங்கள் மட்டும்தான். ஒரு நாளும் வேறு எந்த ஒரு திங்ஸும் அவர்கள் கேட்டதில்லை. அதுவும் அவர்கள் பொன்னியின் செல்வன் எல்லாம் ஒரு 7 தடவை வாசித்து விட்டார்கள். அந்த அவர்களுக்குரிய கபர்ட் அலுமாரியில் அவர்களுக்கு வாங்கி கொடுத்த புத்தகத்தை தான் கவனமாக வைத்திருக்கிறார்கள். யாரும் கேட்டால் கூட கொடுத்த உடனே அடுத்த ஒரு கொஞ்சம் காலத்தால் வாங்கி வச்சிட்டீங்களா திரும்பண்டு நான் அதுக்கு பேச்சு கூட வாங்கியிருக்கிறேன் அவர்கள்ட்ட. அந்த விதத்தில் பொன்னியின் செல்வன் அந்த ஸ்டோரி, அந்த தொடர்கள், கங்கை கொண்ட சோழன், பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், அதெல்லாம் சொந்தமாக வாங்கி கேட்டு வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி கொஞ்சம் இங்கிலீஷ் புத்தகங்களும் நிறைய வாசிப்பார்கள். என்ன சொல்ல வாரேன் என்று சொன்னால் அதை பெருமைக்காக சொல்லவில்லை. எந்த நேரமும் அவர்களுடைய கட்டிலே ஒரு புத்தகம் இருக்கும் எப்போ பார்த்தாலும். அவர்களுடைய படித்து முடித்து வேலை முடித்த அப்புறம் ஏதோ நித்திரை வர மட்டும் அந்த ஏதோ ஒரு புத்தகம் வாசிப்பார்கள். நான் பேசிக்கூட இருக்கிறேன். ஆனால் எனக்கு அது பிற்காலத்தில் தான் நான் உணர்ந்தேன். ஏனென்றால் அந்த வாசிப்பு வந்து மற்றவர்கள் இப்போ மற்ற பெற்றோர்கள் கதைக்கும் போது தான் நான் அதை நான் வாசிக்க விடாமல் தடுத்திருக்கிறேன் என்று நான் உணர்ந்திருக்கின்றேன். என்று சொன்னால் மற்ற பெற்றோர்கள் எங்களோட பிள்ளைகள் வாசிக்கிறார்கள் இல்லை, ஸ்கூல் பாடசாலை வேலைகள் மற்ற வேலைகள் முடிய ஃபோனை தர சொல்லி நிற்கிறார்கள் என்று கேட்கும்போது இவர்களுக்கு நாங்கள் இப்போ தான் நாங்கள் அவர்களுக்கு என்று ஃபோன் கொடுத்துருக்குறோம். அந்த விதத்தில் பார்க்கும்போது இப்போ எனக்கு தெரியாத நிறைய தகவல்கள் நான் பிள்ளைகள்கிட்ட இருந்து பெற்றிருக்கிறேன். நான் ஒரு இசைத்துறை சார்ந்தவர்களாக இருக்கிறபடியால் இப்போ பொன்னியின் செல்வனில் கூட எனக்கு ஒரு கருத்தரங்கம் இந்தியாவில் வந்தது. அதிலே அவர்கள் எனக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து தந்தார்கள். இந்த இந்த இடங்கள்ல எல்லாம் இசை சார்ந்த விஷயங்கள் சிவகாமியின் சம்மதத்தில் உண்மையில் சங்கீர்ண ஜாதி தாளத்தை அந்த அவன் மன்னன் உருவாக்கினதுண்டு இருக்குது. அந்த பொன்னியின் செல்வன் நான் இன்னும் வாசித்து முடிக்க இல்லை என்று நான் அவர்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஏச்சு வாங்கி கொண்டிருக்கிறேன். நான் இன்னும் எந்த வேலைப்பளுவால் முதலாவது புத்தகம் மட்டும்தான் நான் வாசித்து முடிச்சிருக்கிறேன். மிச்சம் வீட்டில் இருந்தும் எனக்கு இன்னும் நேரம் கிடைக்கவில்லை. என்னுடைய வீட்டில் மற்றவர்களும் எல்லாருமே புத்தகம் வாசிக்கிறதுல விருப்பமான ஆட்கள். அந்த விதத்தில் இந்த பிள்ளைகளுக்கு உண்மையிலே இந்த சஞ்சிகையின் நோக்கம் வந்து இப்படி பாடசாலைகளில் வைக்கிறது. இந்த வெளியீட்டு விழாவை கூட ஆசிரியர்கள் மிகவும் கஷ்டப்பட்டவர். எப்ப எடுத்தாலுமே இந்த சஞ்சிகையை பற்றியும் இந்த தமிழை பற்றியும் இந்த முத்தமிழ் சங்கத்தை பற்றியும் தான் என்னோட பேசுவார். எனக்கு இன்னும் என்னுடைய வேலைகளுக்கு கூட இன்னும் உற்சாகம் தார மாதிரி, இன்னும் அவர் களம் அமைச்சு தார மாதிரி அவருடைய கதைகள் இருக்கின்றன. அந்த விதத்திலே இப்படி உண்மையின் நான் ஒரு இந்த சாவச்சேரியை சேர்ந்தவளாக இருந்தாலும் நான் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றேன். இந்த வட்டாரத்துக்குள் நான் இன்றைக்கு தான் முதல் முதல் வந்திருக்கின்றேன். இந்த ரோடாலில் போனாலும் இந்தியாவிலே நான் வந்ததே இல்லை. இப்படி ஒரு பாடசாலையை தெரிவு செய்து இப்படி ஒரு நல்ல ஒரு சஞ்சிகையை வெளியிட்டு இந்த இடத்தை தெரிவு செய்தது மிகவும் பொருத்தமானது என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு பல காரணங்களால் இன்றைக்கு மாணவர்கள் வரவில்லை. ஆனால் இன்னும் இந்த சஞ்சிகை இப்படியான இடங்களில் வெளியிடுவது மிக பொருத்தம் என்றும் சொல்லி இன்னும் நாங்கள் இந்த யோகம் இன்னும் இவள் வளர வேணும், இந்த யோகம் இன்னும் வளர்ந்து வர நாங்கள் எங்களாலான பங்களிப்பை நாங்கள் வழங்க வேணும், நானும் வழங்குவேன் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை அளித்த இந்த சஞ்சிகையோடு தொடர்பான அனைவருக்கும் இந்த பாடசாலைக்கும் என் நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.